குன்னூரில் கடும் மேகமூட்டத்தால் சாலை தெரியாமல் பாலத்திலிருந்து 25 அடி பள்ளத்தில் கார் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனிடையே குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பகுதியில் கடும் மேகமூட்டம் நிலவி வருவதால் சமவெளி பகுதிகளிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் சாலை தெரியாததால் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு கடும் சிரமத்திற்கிடையே வாகனங்களை இயக்கி வருகின்றனர். இந்த நிலையில் கோவையிலிருந்து உதகை அருகே உள்ள அச்சனக்கல் கிராமத்திற்கு மூன்று பேர் காரில் வந்தபோது வாகனத்தை ஓட்டி வந்த சபரீஸ் என்பவருக்கு மேகமூட்டத்தால் சாலை தெரியாததால் பாலத்திலிருந்து 25 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இவர்களை வாகன ஓட்டுநர்கள், தீயணைப்புத் துறையினர் மீட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர்.